நெல்லி மட்டுமில்லை, செவ்வாழையை வீட்டை நட வேண்டாம், செவ்விளனியை வீட்டை நட வேண்டாம், அப்படி ஏராளமான மூட நம்பிக்கைகள் பரவி கொண்டிருக்குது.
நூறு கிராம் கேட்டால் கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா, ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு மேலே அந்த பெறுமதி இருக்கின்றது.
லண்டனில் எல்லாம் வந்து ஒரு நெல்லிக்காய் ஒரு பவுன் ரெண்டாயிரத்தி காசுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா. எல்லாருமே நெல்லிக்காயை சாப்பிட்டு கொண்டு வந்தால் அந்த செலவும் பார அந்த வீதம் குறைஞ்சு கொண்டு வரும்.
கூடுதலானவர்கள் பணத்துக்கு ஆசைப்படுகிறார்கள் ஒழிய மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் என்று விரும்புவது குறைவு.
குறிப்பாக இந்த நெல்லி மரக்கன்றை பொறுத்தவரையிலே நான் நினைக்கிறேன் இன்றைய தினம் இந்த மருத்துவ குணம் வாய்ந்த இந்த நெல்லி மரக்கன்றை நாங்கள் இன்றைய தினம் வழங்க இருக்கின்றோம். குறிப்பாக இந்த முன்னைய காலங்களில் இந்த நெல்லி மரக்கன்றுகள் வீடுகளிலே இலவசமாக பெறக்கூடியதாக இருக்கும். நெல்லிக்காய்கள் எல்லாம் இலவசமாக பெறக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு ஃபுட் சிட்டியில் போனால் நெல்லி ஒரு நூறு கிராம் கேட்டால் கிட்டத்தட்ட நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா, ஒரு கிலோ ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு மேலே அந்த பெறுமதி இருக்கின்றது. அதை விட இவ்வாறு பல பயிர்கள், இப்போ சுண்டங்கத்தரிக்காயும் அதே மாதிரி தான். சுண்டங்கத்தரிக்காய் ஒரு தரம் எடுக்கிறதில்லை. ஆனால் இன்றைக்கு சந்தையில் ஃபுட் சிட்டிக்கு போனோம்னா கிலோ நானூறுரூவாய்க்கு மேலே தான் அதில் பெறுமதி இருக்கின்றது. குறிப்பாக எங்களை பொறுத்தவரையிலே இந்த நெல்லிக்கிற இந்த நெல்லியை பயன்படுத்தி நெல்லிக்கிரஸ் உற்பத்தி செய்கின்ற உண்மையிலே இந்த தோலகட்டி உண்மையில் வசாவிளானில் இருந்தாலும் தற்பொழுது எங்களுடைய கோப்பாய் பிரதேச பிரிவிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே தரமான நெல்லிக்கிரசை உருவாக்குகின்றார்கள். அப்பொழுது இப்போ நெல்லிக்காய்களுடைய தேவைகள் அதிகமாக இருக்கின்றது. இன்றைய குடும்ப பொருளாதார வருமானத்தை பார்க்கின்ற பொழுது நெல்லியும் ஒரு பொருளாதாரத்தை ஈட்டுகின்ற பயிராக மாத்திரமல்லாது அதிலே நான் நினைக்கிறேன் இந்த விட்டமின் சியினுடைய அளவு கூடுதலாக இருக்கின்ற அடிப்படையிலும் அந்த அந்த பயன் உண்மையிலே மக்களுக்கு முக்கியமாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த சிறுவர்களுக்கு அந்த நெல்லிக்காய்கள் உண்மையிலே அந்த தொண்டை சார்ந்த இருமல் சார்ந்த நோய்களுக்கும் ஒரு நிவாரணியாக காணப்படுகின்றது.
இந்த முழு நெல்லி தொடர்பாக ஏராளமான வைத்தியர்கள் இந்த எங்களுடைய மக்களுக்கு இருக்கிற அந்த ஆரோக்கிய குறைபாடுகள் தொடர்பாக அதனையும் அதை எவ்வளவு ஈடு செய்கிறது தொடர்பாகவும் எங்களுடைய அடிக்கடி ஆலோசனை கலந்துரையாடல்களில் ஈடுபடுகிறார்கள். அதிலே ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த முழு நெல்லியில வந்து அந்த எங்களுடைய ஆரோக்கியத்தை பெறுற அல்லது காப்பாற்றுகின்ற நிறைய விடயங்கள் இந்த நெல்லியில இருக்கிறத நாங்களும் உணர்ந்து அந்த செயற்திட்டத்தை உடனடியாக ஆரம்பிக்கணுன்றதுக்காக நாங்கள் அதை முன்னெடுத்தோம். அந்த இதில் வந்து நாங்கள் இந்த நெல்லியை வந்து மூன்று வகையாக பிரிக்கலாம். என்னென்னா, ஒன்று, இந்த இதால என்ன பொருளாதார நன்மை கிடைக்க போகுது, நெல்லியால் என்ன பொருளாதார நன்மை இல்லை, ஒரு வருடத்தில் வந்து மூன்று தடவை பூத்து காய்க்கக்கூடிய இந்த நெல்லி. அப்போ இந்த நெல்லி கா காய்ச்சதுன்னு சொன்னால் அதை வந்து அந்த நெல்லி மரத்தோடையே சேர்த்து அப்படியே ஆஞ்சு அதை விற்கக்கூடிய அளவுக்கு அந்த கோடியல் கொம்பனி மற்றது கொழும்பில் இருக்கிற ஏராளமான கொம்பனிகள் தேடி திரிகிறார்கள் நெல்லிக்காய் எங்கே இருக்குன்னு.
அப்போ அவருடைய கான்டாக்ட் தொடர்பு இலக்கங்கள் எல்லாம் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நீங்கள் நீங்கள் பயப்படாமல் இந்த நெல்லியை வீட்டை வளர்க்கலாம். வ- வளர்த்து போட்டு அந்த நெல்லிக்காய் தொடர்பான அந்த தொடர்புகள் நாங்கள் உங்களுடைய பிரதேச செயலகத்தூடாக வழங்குவோம். அவர்களுக்கு நீங்கள் தொலைபேசியூடாக தொடர்பு கொண்டால் வீட்டையே வந்து அந்த நெல்லிக்காயை ஆஞ்சு போட்டு அதுக்குரிய பணப்பெறுமதிகளை உங்களுக்கு தருவார்கள். அப்ப பொருளாதார ரீதியில் ஒரு பெரிய நன்மை ஒன்று இதில் இருக்குது. அடுத்தது வந்து ஆஹ், ஹம், பொதுவாக இந்த நெல்லி தொடர்பான பொதுவான நன்மைகள் என்று இருக்குது. அதில் எங்களுடைய கிணறு வந்து உப்பு தண்ணியாக இருந்தால், எங்களுடைய வீட்டு கிணறு வந்து உப்பு தண்ணியாக இருந்தால் அந்த கிணத்தை சுற்றி ஒரு மூன்று அல்லது நாலு நெல்லிகளை சுற்றி நட்டு விட்டோம்னா அந்த கிணத்து தண்ணி உப்பு தண்ணியை இழந்து நல்ல தண்ணியாக மாறும். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு அஞ்சு அல்லது பத்து வருடங்களில் அந்த நெல்லிக்கு என்ன நன்மை இருக்குன்னா, தண்ணியில் இருக்கிற உப்பை உறிஞ்சி இழுத்து அந்த அந்த ஏரியாவில் இருக்கிற தண்ணியை வந்து சுத்தமாக்கும். வேணுமெண்டா இதை நாங்கள் பரீட்சித்து இப்போ அதை வெற்றி கண்டிருக்கிறோம். அது நூறு வீதம் உண்மையான ஒரு விஷயம். இப்போ உப்பு தண்ணி இருக்கிற அந்த பயனாளிகள் நீங்கள் இந்த இதை வந்து உங்கள் கிணத்தடியை சுற்றியே அதை நட்டு விடுங்க. ஆஹ் அது உங்களுக்கு நேரடி நன்மையை தரும். அடுத்தது வந்து ஆஹ் ஊரிலே ஒரு மூட நம்பிக்கை ஒன்று பரவி கொண்டிருக்கு. இந்த நெல்லியை வீடுகளில் நட வேண்டாம் என்று. ஆஹ் நெல்லி மட்டுமில்லை, செவ்வாழையை வீட்டை நட வேண்டாம், செவ்விளனியை வீட்டை நட வேண்டாம், அப்படி ஏராளமான மூட நம்பிக்கைகள் பரவி கொண்டிருக்குது. உண்மையில வந்து நாங்கள் இது தொடர்பாக இந்த எங்களுடைய இயற்கை ஆர்வலர்கள் இந்தியாவில் இருக்கிறவர்களும் கூட இங்கே இருக்கிறவர்களும் கூட எல்லாரோடையும் கலந்து ஆலோசிச்சது. அதெல்லாம் வந்து வெறும் பொய்யான வதந்திகள். ஆஹ் அதை வந்து நீங்கள் முற்றுமுழுதாக நம்ப வேண்டாம். ஆஹ் எந்த மரமும் எங்களுக்கு தீங்கு விளைவிக்காது, எந்த மரமும் எங்களுக்கு நன்மை செய்யவே வந்திருக்கிறது. அப்போ நீங்கள் வந்து இந்த நெல்லியை எந்தவித ஆஹ், அவதூறு நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் நடவணும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது ஆஹ், மருத்துவ ரீதியாக நான் சில இந்த நன்மைகளை பற்றி சொல்ல போகிறேன். இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், வெப்பநிலை தாறுமாறாக அதிகரித்து வருது. இந்த வெப்பநிலை அதிகரிப்பால் ஆஹ், எங்களுடைய எல்லாருடைய சருமம், தோல் எல்லாம் சுருங்கி அந்த வயோதிப தோற்றம் எல்லோருக்கும் வந்து கொண்டிருக்கு. அந்த அதனை ஈடு செய்கின்ற ஆஹ், உணவுப் பொருட்கள் எங்களுடைய இருக்கிற பல வகைகளில் வந்து ஆஹ், நிறைய இருக்குது. அதில் கேரட், பீட்ரூட், ஆஹ், அந்த இலை வகைகள், அதில் இந்த நெல்லியும் வந்து மிக முக்கியமானது. விட்டமின் சி வந்து இதில் ஏனைய விட்டமின் சி இருக்கிற இதை விட அதிகமான விட்டமின் சி வந்து இந்த நெல்லியில் இருக்குது. அப்போ வந்து இந்த இதை இந்த நெல்லிக்காயை வந்து நேரடியாக சாப்பிட பல்லு கூசும் அல்லது அப்படி என்ற ஆட்கள் வந்து அதனை சீவி கிரைண்டரில் போட்டு அதை அடித்து ஜூஸாக பருகலாம். அது பருகுவதால் உங்களில் இருக்கிற அந்த சருமத்தில் இருக்கிற செழிப்பற்ற தன்மை நீங்கி செழிப்பாக காட்சியளிப்பீர்கள். இதனை நீங்கள் எல்லோரும் செய்யணும். இதை இப்போ உணர்ந்து வெளிநாடுகளில் இந்த நெல்லிக்கு அதிக கிராக்கி ஏற்பட்டிருக்குது. லண்டனில் எல்லாம் வந்து ஒரு நெல்லிக்காய் ஒரு பவுன் ரெண்டாயிரத்தி காசுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா ஒரு நெல்லிக்காய். அப்போ நாங்கள் வந்து அந்த அதன் முக்கியத்துவத்தை உணராமல் இருக்கிறதால நாங்கள் இன்றைக்கு இந்த செயற்பாட்டை இன்றைய தினம் ஆரம்பிச்சிருக்கிறோம். எல்லோரும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நெல்லிக்காயை வந்து ஒவ்வொரு வீட்டிலையும் ஒவ்வொரு நெல்லிக்காய் நான் நெல்லி மரம் நடுறதுக்குரிய இதை வந்து நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். அடுத்தது வந்து சலரோகம் என்ற வந்து இப்போ எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை. சலரோகம் வந்து இள வயதிலேயே எல்லாருக்கும் வந்து கொண்டிருக்கு. அதனை குறைக்கிற மிக முக்கியமான மருத்துவ பொருட்கள் எங்களை எங்களை சூழ நிறைய இருக்குது. அதில் இந்த நெல்லிக்காய் மிக முக்கியமான. எல்லாருமே நெல்லிக்காயை சாப்பிட்டு கொண்டு வந்தால் அந்த சலரோகம் பார அந்த வீதம் குறைஞ்சு கொண்டு வரும். இந்த தகவல் எல்லாம் வந்து நான் யோசித்ததை விட எனக்கு பின்னால் இருக்கிற முகத்தை வெளியே காட்டாமல் எனக்கு ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கின்ற வைத்தியர்களுடையது. அடுத்தது அவர்கள் என்னை மிக முக்கியமாக சொல்ல சொன்ன விஷயம் வந்து இந்த நிறைய அதிகரிப்பு. ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்றைக்கு வந்து அதிகமான உணவை உட்கொள்வதால் நிறைய அதிகரிப்பு இருக்குது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா அந்த கூட இந்த சாப்பிட அந்த ஆசைப்படுற ஆட்கள் என்ன செய்யணும், அந்த நெல்லிக்காயை சாப்பிட்றதால அது அந்த சாப்பாட்டுக்கு இடப்பட்ட நேரங்களில் பசிக்கிற தன்மையை குறைக்கும் இந்த நெல்லிக்காய். அப்போ அதால் வந்து அந்த வெயிட் லாஸ் அந்த இதை வந்து ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ ஏகப்பட்ட நன்மை உள்ள இந்த நெல்லிக்காய் முழு நெல்லியை நாங்கள் கையில் எடுத்து பத்தாயிரம் முழு நெல்லியை நடவோம் என்று ஆரம்பித்திருக்கிறோம்.
ஏற்பட அந்த உங்கள் குடியேற்ற இடங்களெல்லாம் அவர் தான் அதை அபிவிருத்தியில் மிக சிறப்பாக செயல்பட்டவர். அவர் இன்றும் அவர் திரு சசிகுமாரும் ஒரு சிரமமான இடத்தை தான் இன்று தெரிவு செய்திருக்கிறார். இந்த மரங்கள் நாட்டுவதற்கு திரு சிவஸ்ரீ அவர்கள் பிரதேச செயலாளர் அவர்கள் இருக்கிற இடத்தை தான் அவை அந்த சிவஸ்ரீ அவர்களும் ஒரு அபிவிருத்தியிலே மிகவும் அவர் மிக துடிப்பும் ஒரு வினைத்திறன் உள்ள ஒரு பிரதேச செயலாளர். அவை அந்த வகையிலே அது இந்த பிரதேசம் அதை தேர்ந்தெடுக்கிற இதில் கூடுதலான மரங்கள் நடவணும் என்ற ரீதியிலே உண்மையிலே நான் அவருக்கும் நான் பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே உங்கள் எல்லோருக்கும் தெரியும், எங்களுக்கு அந்த தாளமுத்தங்கள் வருகின்ற பொழுதுதான் நீங்கள் அந்த மெசேஜை பார்த்தா தெரியும் உடனே வரும். எங்களை யாழ்ப்பாணத்தினுடைய அந்த காட்டின் அந்த அந்த வீதமே வந்து என்ன தூய அசுத்தமான காற்றின் வீதம் எவ்வளவு வீதம் என்று போட்டு அடிக்கடி வேறு வாரது தாளமுக்கம் வருகின்ற பொழுது இந்த அயல் நாடுகளில் இருக்கின்ற அசுத்த காற்றுகள் எங்களுக்கு தான் வருது. தாளமுக்கம் வரையில முழுக்க எங்களுக்கு தான் ஓடி வருகிறது. ஆகவே அந்த வகையில் எங்களுடைய எங்களுடைய வட மாநிலத்திலே பெருசாக இன்னும் தொழிற்சாலைகள் வரையே இல்லை. ஆனால் எங்களுக்கு மாசு அடியே இல்லை, பெருசாக மாசு அடியே இல்லை. ஆனால் அந்த வெளிக்காற்றுகள் எங்களுக்கு வருகின்றன. அந்த பொழுது தூய தூய்மை தூய்மையற்ற காற்றாக இருக்கின்றது, இந்த வழி மாசடைகின்றது. அந்த வகையிலே இப்போ மரங்கள், அதுக்கு மரங்கள் கட்டாயம் நிச்சயமாக தேவைப்படுகின்றன. அந்த மா நாங்கள் ஒரு நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டுமாக இருந்தால் உங்கள் மரங்கள் மிக முக்கியமானவை. இந்த வகையிலே இந்த மரம் நடுகை என்பது மிக முக்கியமானது. இந்த நெல்லிக்கு அதுவும் இந்த முறை அவர்கள் பத்தாயிரம் நெல்லி கன்றுகளை நட வேண்டும் என்று துவங்கி இருக்கிறார். அதிலே பத்தாயிரம் நெல்லி கன்றிலும் அதில் இந்த நெல்லியிலேயும் இருக்கிற அந்த குணங்கள், உண்மையிலே மருத்துவ மருத்துவ குணங்களும் இருக்கிறபடியால் தான் அதை முதல் தெரிவு செய்திருக்கிறார். அந்த வகையிலே அது ஒரு மிக முக்கியமான பொருளாதார ரீதியிலே உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒன்று. அநேகமான மரங்கள் பொருளாதார ரீதியிலே பயன்படாட்டிலும் கூட எங்களுக்கு நிழலும் மற்றது ஒட்சனுக்காகவும் நாங்கள் வீதியோரங்களில் நாங்கள் நடுகின்றோம் நடுகின்றோம். இது பொருளாதார ரீதியோடையும் எங்களுக்கு மிக முக்கியமானது. அந்த வகையிலே இந்த மர நடுகை மிக முக்கியமானது. நீங்கள் இதில் வந்திருக்கிறீர்கள், இவ்வளவு பேர் வந்திருக்கிறீர்கள், உண்மையிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாரும் பணத்துக்கு பணம் கொண்டு கொண்டு தான் விரும்புகிறார்களுடைய கூடுதலானவர்கள் பணத்துக்கு ஆசைப்படுகிறார்களுடைய மற்றவர்களுக்கு உதவி செய்யணும் என்று விரும்புவது குறைவு. ஆனால் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வழிகிட்டோம்னா தான் எங்களுக்கு உதவி கிடைக்கும் நிறைய என்றதை மறந்து விடுகிறார்கள். நாங்கள் நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு ஆயிரம் கைகள் வரும் உதவி செய்வதற்கு. அந்த வகையிலே மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கும் மற்றவர்களை மற்றவர்களுக்கு அந்த இறங்குவதற்கும் நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். அதுதான் மிக முக்கியமானது. அந்த வகையில் இந்த மரங்களை வளர்ப்பதும் அதில் ஒரு மிக சிறப்பான பண்பு. அந்த வகையிலே இந்த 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 நிகழ்வு வந்து உண்மையில மிக ஒரு சிறப்பான நிகழ்வு, அது முன்மாதிரியான ஒரு நிகழ்வு. அதை ஒரு தனியாளாக ஒரு நிறுவனமாக அவரால் தான் தனியாளாக தான் அதை உருவாக்கி இப்போ கனவே வைத்திருக்கிறார் என்றாலும் அவருடைய பங்கு அளப்பெரியது. அதை நான் வேலை நான் அவர் செய்கின்ற வேலைகள் தானாக நின்று தான் எல்லா இடத்திலும் நான் அண்மையில் கூட நான் இந்த வசாவிளான் பகுதியில் இந்த அண்மையில் விட்ட பகுதிகளில் கூட கூடுதலான மரங்களை அவர் தான் நான் தானே நின்று தான் அதை செய்து செய்து கொண்டிருந்த நான் கண்டேன். அவை அந்த வகையிலே அவருடைய பணி ஒரு அளப்பெரியது. அவர் அந்த வகையில் மீண்டும் நாங்கள் அவர்களுக்கு நான் பாராட்டை தெரிவித்துக் கொண்டு பிரதேச செயலருக்கும் எனது பாராட்டையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.